Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்குன்னு என்னென்ன ராசி பலன்கள் அமைஞ்சிருக்கு, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாம் எப்படி அமையும் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம வழங்க இருக்கிறதுனால உங்களுக்கு இதனால முழு பெனிஃபிட் கிடைக்குங்க. அதனால முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் நமது புதிய ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுங்கிற ஆசை இருந்ததுன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்திருக்குங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் தனஸ்தானத்தை தனகாரகன் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கையானது அதிகமான நன்மைகளை நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களால் இப்பொழுது சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்கள் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது உங்களது பழைய வாகனங்களை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வசதி வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு பெருகக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மதிப்பான ஒரு நாள். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை நல்ல ஒரு நயமான பேச்சாக நீங்க நிறைய வார்த்தைகள் வந்து பயன்படுத்துவீங்க. உங்களுடைய சாதுரியமான பேச்சு திறமையின் மூலமாக வியாபாரிகளுக்கு நல்ல மதிப்பு, நல்ல செல்வாக்கு ஏற்படக்கூடிய யோகம் மட்டுமல்ல, உங்களுக்கு பொருளாதார உயர்வும் அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு தனலாபம் கொடுங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் பேசி பேசியே நிறைய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சுருக்கமாக சொல்லணும்னா அந்த மாதிரியான யோகம் இருக்கிறதுனால பிசினஸ் பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா திருமணமானவர்களுக்கு இடையில சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டு விவாதங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடும். அந்த மாதிரி வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை வேற லெவல்ல இருக்குங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுதான் முக்கியம். ஆரோக்கியமாக குடும்ப வாழ்க்கை அமையும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க, ஒற்றுமையாக இருப்பாங்க. உங்க கூட அமைதியாக இன்றைய தினம் பழகக்கூடிய வகையில் உங்களுக்கு அதிகமான அன்பு செலுத்தக்கூடிய வகையில நல்ல சூழ்நிலையை இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை அழகாக மாறும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா உங்களுக்கு மேலதிகாரிகள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா நிதானத்தோடு செய்யணுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, பொறுமையாக நிதானத்தோடு செய்தீங்க அப்படின்னா அந்த காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியும். நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. நிதானம் பிரதானமான ஒரு தேவையாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. நீங்களே எதிர்பார்க்காத வகையில நிறைய திடீர் விரயங்கள் இன்னைக்கு ஏற்படும், செலவுகள் அதிகமாகும். அதனால எதிர்பாராத செலவுகள் அதிகமாகும் போது அதுக்குண்டான பட்ஜெட்டை நீங்க ஏற்படுத்திக் கொண்டு செயல்பட்டால் உங்களுக்கான நெருக்கடி இல்லாத நல்ல சூழலை உருவாக்கி கொள்ள நீங்கள் நிறைய பிளான் பண்ணி ஒர்க் பண்ணலாம். இன்றைய தினம் அது குறித்த விஷயங்களை கொடுத்து கூடுதல் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. இப்பொழுது சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் செய்யும் போது உங்களுக்கு அது அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ நீங்க வந்து திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் அப்படியே போயிட்டு இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தருவதாக அமையுங்க. நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாகவும் உங்களுக்கு குடும்பத்துல நல்ல உறவு மேம்படக்கூடிய வகையில சொந்த பந்தங்களை மீட் பண்ணக்கூடிய சந்தோஷமான தருணங்கள் அமையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அதீதமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வகையில இதமான சூரிய ஒளி, மனசுல வந்து பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் எல்லாமே கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. எனவே இன்றைய தினம் தென்றல் காற்று வீசக்கூடிய வகையில காதல் வாழ்க்கை வசந்த காலமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதனால அதீதமான ரொமான்டிக் உணர்வை உங்க காதலரிடமிருந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வந்து ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் இப்பொழுது காத்திருக்குங்க. உற்சாகமாக நீங்க இருக்கிறதுனால கூடுதலாக உங்களுக்கு சக்தியும் கிடைக்கும். அந்த சக்தியை பயன்படுத்தி நீங்க முக்கியமான காரியங்கள் எல்லாத்தையும் முடிக்க முடியுங்க. சில முக்கியமான விஷயங்களை பேசி முடிக்கும் போது வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தேவை. அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் எந்த விதமான முக்கியமான நிதி சம்பந்தமான டீல்கள்லாம் நீங்க பேசும்போது கொஞ்சம் நீங்க வேகமாக முடிவெடுக்காம நிதானித்து செயல்படுங்க நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்றாக இருக்கும்போது இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க உங்களை பத்தி அப்படின்றத பத்திலாம் நீங்க கேர் பண்ணிக்க மாட்டீங்க. உங்களுக்கான ஓய்வு நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்குவீங்க. உங்களுக்கான பிடித்தமான வேலைகளை செய்து நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க மேக்சிமம் தனிமையில் இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கக்கூடிய ஃபீலிங்கும் கூட உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். ஆனா அப்படி இருக்காதீங்க. குடும்பத்தோடு சேர்ந்து சும கலகலப்பாக நீங்க இருக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெஸ்ட்டான ஒரு நாளாக அமையுங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்க வாழ்க்கை துணையிட ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா உங்க பெற்றோர்கிட்ட சில விஷயங்களை வந்து சொல்லாம கொள்ளாம ஏதாவது பண்ணிடுவீங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க உங்க வீட்டுல இருக்கிற பெரியவர்களை கேட்காம ஏதாவது ஃபுட்டு ஆர்டர் பண்றது, உணவு வந்து வீட்டுக்கு வர வைக்கிறது போன்ற வேலையெல்லாம் செய்யும்போது அது உங்களது வீட்டு பெரியவர்களுக்கு வந்து உடன்பாடு இருக்காதுங்க அந்த மாதிரி விஷயங்கள்ல. அதனால உங்களுக்கு உங்க பெரியவர்களிடம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இணக்கமில்லாத சூழ்நிலை ஏற்படலாம். அதனால அதை மட்டும் செய்யாம இருங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு அல்லது அவங்க காதுல ஒரு வார்த்தையை போட்டுட்டு நீங்க உங்க வேலைகளை செய்வது நல்லது. அதன் மூலமாக சில எதிர்ப்புகளை நீங்க வந்து சமாளிக்க முடியும். குடும்பத்தில் இன்னும் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. எனவே வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் செல்வ நிலையும் இன்னைக்கு உங்களுக்கு உயரும். உங்க குழந்தைகள்லாம் அவங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்படுவாங்க. புதுசாக அசைய சொத்துக்கள், இடம், பூமி போன்றவற்றை வாங்க முடியும். இன்றைய தினம் நல்ல செய்திகள் உங்களுக்கு தொலைதூரத்திலிருந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஒன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்கள் விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. உங்க சேமிப்பு பணம் கை கொடுக்கும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களை கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வியாபாரத்துல நீங்க பேசி பேசி நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். நல்ல லாபத்தை ஈட்ட முடியும். நயமா பேசுவீங்க. உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடும். மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க, பிளான் பண்ணிக்கோங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உயர் அதிகாரிகள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் அலுவலக பணிகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிதானத்தை நீங்கள் இன்றைய தினம் அணிகலன் போல அணிந்து கொண்டு நிதானமா செயல்படுங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.